மாசி மாசம் தொடங்கினாலே maasi magam இது ரொம்ப ஃபேமஸ் கும்பகோணத்துல. பல விதமான கோயில்கள்ல இருந்து, அதாவது முந்நூறுல இருந்து நானூறு சாமிகள் வந்து இங்க வரும். கொடுப்பீங்கன்னு கேக்குறேன்.
இதா கோழிக்கு மாடுக்கு சோறாக்கி போடுவாங்க, அவ்வளவுதான்.
ம் இல்ல இல்ல ஆத்துல கரைக்கிறது அப்படின்றாங்களே. கருவாடு வந்து வித விதமா வந்து கிடைக்கும். பல ஊர் மக்கள், பல ஊர் கிராமத்துல இருந்து பல தரப்பு மக்கள் வந்து இங்க வருவாங்க. திரும்பி வரும்போது இதுலயே வந்துருவா மாமா, மாமா இதுலயே வந்துருவா. திரும்பி வரும்போது எந்த போட்ல என்னாலும் வரல. கும்பகோணத்துல பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வரும் பாத்தீங்களா, அது வந்து மகா மகம்னு நம்ம சொல்லுவோம். அதாவது இந்தியா முழுக்க இருக்க பல்வேறு ஆறுகள்ல இருந்து பத்து பதினஞ்சு ரெண்டு பேர் அங்க தெரியுறாங்க அப்படின்னு தெரியுதா என்னன்னு தெரியல, அந்த ரெண்டு பேர் இருக்காங்கன்னு. சரி, நான் அவ்வளோ தூரத்துல இருந்து மக்கள் கூட்டம் எங்க இருக்காங்க பாருங்க. நாங்க வந்து வந்தோம், சொல்ல முடியுமான்னு திடீர்னு பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் மறைஞ்சிட்டாங்க. இந்த ஊர்ல பேய் நடமாட்டம் அதிகங்க. ஸோ ஆத்தங்கரையில இருந்து நம்ம hi friends, welcome back to my channel Rajigowthamankitchen. இப்போ வந்து நம்ம சொந்த ஊர்ல தாங்க நின்னுட்டு இருக்கோம். இது ஒரு டிஃப்ரெண்டான vlog-ஆ இருக்க போகுது. மாசி மாசம் தொடங்கினாலே maasi magam இது ரொம்ப ஃபேமஸ் கும்பகோணத்துல. ஸோ இங்க எப்படி maasi magam கொண்டாடுறாங்க, மக்கள் கூட்டம் எவ்வளவு குமிஞ்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம இந்த பதிவுல வந்து பார்க்க போறோம். இது ஒரு லாங் வீடியோவா இருக்கும், maybe part one part two அந்த மாதிரி வந்து வரலாங்க. இது வந்து ஆத்தங்கரை பக்கம், ஆத்தங்கரை பக்கம் தான் maasi magam வந்து இங்க கொண்டாடப்படுது. இந்த ஆத்தங்கரையில இருந்து நம்ம போட் ஏறி, இன்ஜின் போட் இருக்கு பாத்தீங்களா, அதுல ஏறி அடுத்த பக்கம் போனா எம்ஜிஆர் திட்டு அப்படிங்கிற கிராமம் வந்து வருங்க. அங்க போனா கடற்கரை வந்துரும். சோ இந்த மாசி மகத்துல நிறைய பேரு அவங்க முன்னோர்களுக்கு வந்து திதி கொடுப்பாங்க, திதி எல்லாம் கொடுப்பாங்க. அப்புறமா பலவிதமான சாமிகள் வந்து இங்க வருங்க. பலவிதமான கோயில்கள்ல இருந்து, அதாவது முன்னூறுல இருந்து நானூறு சாமிகள் வந்து இங்க வரும். ஸோ அந்த சாமிகள் வந்து இந்த ஆத்தங்கரையில வந்து குளிக்கும். குளிச்சுட்டு அந்த தண்ணியில இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த தண்ணியில போயிட்டு நம்ம குளிக்கிறதுனால நம்ம பாவங்கள்லாம் வந்து கழுகிது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இங்க வந்து ஏகப்பட்ட பேர், கிட்டத்தட்ட இருநூறுல இருந்து முந்நூறு பேர் இந்த கிராமத்துல கும் குமிஞ்சிருக்காங்க. ஸோ இங்க இருந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேரை பார்க்க முடியுது. ஐஸ்கிரீம்ஸ் எல்லாம் விற்கிது பாருங்க. இது ஒரு என்ன சொல்றது, வெயில் அதிகமான இடம், அதனால ஐஸ்கிரீம்ஸ் எல்லாம் விற்கிது. நீங்க தாங்களா? என்னது இது? இது இது எதுக்கு? காணிக்கை கொடுக்கறதுக்கா சாமிக்கு? ஓ சரி, ஓகே. காணிக்கை கொடுக்கறதுக்கா சாமிக்கு? ஸோ எவ்வளவு பேர் இந்த அரிசி அப்புறமா நெல்லு இது ஆத்துல போட்டுடணுமா? ஆத்துல அப்படியே போட்டுடணும். எவ்வளவுக்கு கொடுப்பீங்க?
என்ன சொன்னீங்க?
இது எவ்வளவுக்கு கொடுப்பீங்கன்னு கேக்குறேன்.
இதா கோழிக்கு மாடுக்கு சோறாக்கி போடுவாங்க, அவ்வளவுதான்.
ம் இல்ல இல்ல ஆத்துல கரைக்கிறது அப்படின்றாங்களே.
ஆட்டுல பாதி கடிச்சிடுவாங்க, பாதி எங்களுக்கு கொடுப்பாங்க.
ஆ
ஏழை மக்களுக்கு ஜெபம் பண்ணி கொடுப்பாங்க.
ஆ
ஆக்கி தின்னுன்னு சொல்லுவாங்க. ஏதோ ஆடு மாடுக்கு ஆக்கி போடுறது.
அது மாதிரி.
ஆஹ் அதுதான் நெல்லு அது எல்லாம் சேர்த்து கொடுப்பாங்க ஆடு மாடுக்கு.
ஓ
எங்கிட்ட கோழி தான் இருக்கு, ஆடு மாடு இல்ல.
சரி சரி சரி.
அது கோழி தான் இருக்கு.
இவங்க இவங்க எல்லாமே திதி கொடுக்குறவங்களா?
ஆஹ் எல்லாம் திதி கொடுக்கணுங்க.
ஆ
ஏழை மக்களுங்க வந்து திதி கொடுத்துட்டு போவாங்க. ஏழை மக்கள் பிச்சை தவிர.
சரி சரி சரி.
ஆமாம்மா.
ம் எல்லாம் திதி கொடுக்குறவங்க. போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
புட்டு விற்கிறாங்க பாருங்க. காலையிலே இப்போ ஒரு ஒன்பது மணி இருக்கும். ஸோ புட்டு ரெண்டு விதமான புட்டு இருக்கு. நாட்டு சக்கரை எல்லாம் போட்டே இருக்கு போல இருக்கு. ஸோ வாங்க, டிஃபனும் இங்க கிடைக்கும் காலையிலேயே. இவங்களும் என்ன பண்றாங்க, இந்த குருவிக்கார ஜனங்கன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அவங்க தான் இங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க இல்ல, அவங்க தான் இங்க வந்து நிறைய கடை போட்டிருக்காங்க. இதை விட்டா ஃபேவரட் இந்த ஊரே ஒரு மீனவ கிராமம் அப்படிங்கிறதுனால ஒரே கருவாடை தான் விற்கிது பாருங்க. இங்க இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் எடுத்துக்கிட்டா கருவாடு தான். ஓகேவா? வாழை கருவாடு, நெத்திலி கருவாடு எல்லாம் வந்து இருக்கு. ஸோ இங்கேயும் ஸ்டால் இருக்கு. விதவிதமான கருவாடை வாங்கிட்டு போய் வீட்டுல ஜாலியா சமைக்க வேண்டியதுதான். இவங்க நீங்களும் கடை போட்டிருக்கீங்க போல. எவ்வளவு ஒரு படி? எவ்வளவுன்னு கேக்குறேன். எவ்வளவுன்னு சொன்னாதான் எடுத்துட்டு போக முடியும். இது எவ்வளவு ஒரு படி? எழுபது ரூபாயா? ஓஹோ, எழுபது ரூபாயாமே. இத பாருங்க, இங்க இருந்து பார்த்தா ஏகப்பட்ட கருவாடுகள் விற்கப்படுது. இது எவ்வளவுக்கா ஒரு படி? இது கொஞ்சம் பரவாயில்ல, நிறைய இருக்க மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா, அது வாங்கலையா கருவாடு?
ஆ, வீடியோல போட்டு விட்டுறாதீங்கன்றீங்களா?
தீர்த்து வாங்கிக்கிங்க ஐயா, தீர்த்து வாங்கிக்கிங்க. அண்ணா, தீர்த்து வாங்கின்னு போம்மா.
தீர்த்தமா?
தீர்த்து வாங்கிக்கிறீங்க.
என்ன தீர்த்தங்க?
அன்னதானத்துக்கு முடிஞ்சது தர்மம் பண்ணுங்க. அம்மா தீர்த்தம் கொடு.
என்ன தீர்த்தம்?
துளசி தீர்த்தம்மா.
துளசி தீர்த்தமா? கோயில்ல பண்ணதா? கொடுங்க. ஆ, தீர்த்தம் வாங்கி குடிங்க. துளசி தீர்த்தம். துளசி துளசி தீர்த்தம் கொடுத்தது அன்னதானத்துக்கு காசு வாங்க தானே.
அன்னதானத்துக்கு ஏதாவது கொடும்மா.
இந்த கருவாடு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. நெத்திலி இருக்கு. இது என்ன கருவாடுக்கா? கொடுவாவா? ரொம்ப சின்னதா இருக்கு. சின்ன கரு. ஓ, அதுவே பெரிய கொடுவாவா? அங்கெல்லாம் பாருங்க, ஃபுல்லா இது ஏதோ பத்து இருபது கடை இருக்குது கருவாடு கடையா. ஃபுல்லா கருவாடு கடையா இருக்குது. இங்க பாருங்க, அங்க ஒரு அண்ணா பஜ்ஜி போடுறாரு அந்த ஓரத்துல. ஸோ நிறைய ஸ்டால்ஸ். ஆ, தீர்த்தத்தை மட்டும் வாங்கி குடிச்சிட்டானா? இந்த யாரா விற்கிறாங்க பாருங்க, யாரா கூட வாங்க வாங்கலாம். ஸோ இனிமே ஒன்னொன்னா சாமி வரும். ஸோ இந்த கடைகள் இவ்வளவுதான், ஃபுல்லா கருவாட்டு கடை. அப்புறம் தேவையான பொருட்கள் ஏதாவது சாப்பிட. இங்க பாரு மீன் கடை, புரியுதா? மீன் விற்கிறாங்க பாரு, நம்ம பக்கத்து வீட்டுக்காரவங்க மீன் விற்கிறாங்க பாரு, காணாக்கட்டா. கடைகள் எல்லாம் செக் பண்ணிட்டு வந்தோம் பாத்தீங்களா, என்னென்ன கடை இருக்கு அப்படின்னு. இங்க வந்து மீன் விற்கிறாங்க, ஏகப்பட்ட கருவாடு ஸ்டால்ஸ் வந்து இருக்கு. ஏன்னா இந்த ஊர் வந்து மீனவ கிராமம், அதனால கருவாடு வந்து விதவிதமா வந்து கிடைக்கும். பல ஊர் மக்கள், பல ஊர் கிராமத்துல இருந்து பல தரப்பு மக்கள் வந்து இங்க வருவாங்க. வந்து அந்த சாமி குளிச்ச இடத்துல அவங்களும் குளிச்சுட்டு அவங்க முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது, இந்த மாதிரி கொடுத்துட்டு வந்து போவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வியாபாரம் நல்லா நடக்கும். இந்த இதெல்லாம் நல்லா வாங்குவாங்க. என்ன சொல்ல வரேன்னா, பேசிக்காக நம்ம என்னென்ன சாப்பிடுவோம், கரும்பு ஜூஸ்ல இருந்து என்னென்ன பழங்கள், காய்கறிகள், அந்த மாதிரி இங்க வந்து நிறைய விற்கிறாங்க. ஸோ எல்லா இடத்துலயும் இருக்க ஸ்டால்ஸ் இங்கேயும் இருக்கு. ஸோ வந்து நம்ம இப்போ என்ன பண்ணலாம்னா, இங்கேருந்து போட் ஏறி அதர் சைட் போவோம், mgr thittu போவோம். ஸோ இந்த கருவாடு தான் இங்கே நிறைய குமிஞ்சு கிடக்கு. விதவிதமான கருவாடு வந்து இங்கே வந்தால் வாங்கலாம் போல இருக்கு. ஸோ வருஷத்துல ஒரே நாள் தாங்க இந்த maasi magam. இந்த மாசி மகங்கிறது வருஷத்துல ஒரே நாள் தான். அது வந்து பௌர்ணமி அன்னைக்கு வரும். மாசி மக மாசி மாசத்துல முதல் பௌர்ணமி வருது பார்த்தீங்களா, அப்பதான் வந்து இந்த maasi magam வந்து நடக்கும். இங்க வந்து வந்தா ஒரே ஒரு திருவிழா ஃபீலிங்ஸ் வரும். ஸோ இங்கேருந்து எடுத்துக்கிட்டா அந்த கடைசி வரைக்கும் பாருங்களேன், ஃபுல்லாக திரி தான் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாசி மகத்துக்குன்னு ஒரு ஸ்பெஷல் கதையே இருக்கு. இப்போ நம்ம வந்து இந்த ஆத்தங்கரை பக்கம் போவோம். நடந்து போய் தர்பூசணி விற்கிறாங்க பாருங்க. அடுத்த பக்கம் இருக்க கடற்கரைக்கு போவோம். ஸோ இங்கே தான் வந்து போட்டுக்கு உண்டான காசு வாங்கணுமா? சரி வாங்க நம்ம போய் வாங்குவோம். ஒம்பது ரூபாய் ஒரு ஆளுக்கு. ஸோ வாங்கிட்டு நம்ம அதர் சைட் போயிடுவோம். போயிட்டு அங்கேருந்து அதே டிக்கெட்டை கொடுத்துட்டு திருப்பியும் இங்கே வந்துடலாம். ஸோ இவர் தான் நம்ம மாமா, சொந்த மாமா, அக்கா வீட்டுக்காரரு. இவர் வந்து நம்மளை படகுல ஏற்றி கூட்டு போகிறதுக்கு அழைச்சிட்டு போறாரு. ஸ்லிப்பரை கையில் எடுத்துக்கணும். ஆமாம், நான் மட்டும்தான். பொண்ணு பயப்படுது. சரி, அதனால இவனை மட்டும் கூப்பிட்டுட்டு நான் அந்த சரி நம்ம வந்து போவோம் இப்போ போட்டில். எனக்கு நீச்சல் தெரியாது, ஆனால் வர வர இங்கே வர பெரும்பாலான மக்களுக்கு நீச்சல் தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அதர் சைட் போனால் தான் கடற்கரை வரும், அழகான கடற்கரை. அதில் அப்படியே ஜாலியாக நம்ம போகலாம். நான் வேற ஸ்கர்ட்டு போட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்க, இந்த மாதிரி நினச்சிக்கிட்டு நடந்து போனாதான் அந்த போட்டில் போய் ஏற முடியும். அதனால என் பொண்ணு வந்து ஓடி போச்சு. ஐயோ என்னால் நடக்க முடியாது, என்னால் ஷூ அவுக்க முடியாது அப்படின்னு போயிடுச்சு. ஸோ நம்ம போய் அழகாக போட்டில் ஏறுவோம். எங்க ரெண்டு பேர்கிட்ட மட்டும். ஆ திரும்பி வரும்போது இதுலயே வந்துடவா மாமா? மாமா இதுலயே வந்துடவா திரும்பி வரும்போது? எந்த போட்ல என்னால வரல, டிக்கெட் கேட்க மாட்டாங்க. ஆ சரி, வரும்போது சேஃப்டியா வரணுமா? இப்போ வந்து நம்ம எம்ஜிஆர் திட்டை நோக்கி போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த போட்டோட சவுண்ட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு, அதனால நான் பேசுறது கேட்காதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ அங்க போனதும் அந்த எம்ஜிஆர் திட்டு வருது பாத்தீங்களா, அந்த எம்ஜிஆர் திட்டை பத்தி நான் சொல்றேங்க. ஸோ பேசிக்கா அதான் எங்க சொந்த ஊரு. நான் பேசுறது உங்களுக்கு கேட்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம். போட்ல இருந்து வந்து இறங்கிட்டோம். இங்க பாருங்க, நம்ம வந்து போட் அதுதான். ஸோ ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்து நம்ம டிக்கெட் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து இறக்கி விட்டுடுவாங்க அந்த எம்ஜிஆர் திட்டில். அதுக்கப்புறமா போகும்போது எந்த போட்டில் வேணாலும் நம்ம ஏறி போய்க்கலாம். அதாவது அந்த டிக்கெட்டை வந்து நம்ம வந்த போட்காரவங்களே வாங்கிப்பாங்க. ஸோ நம்ம போகும்போது இந்த மாதிரி இங்கே பாருங்க, ரெண்டு போட் போதா, அதில் வந்து நம்ம அழகாக ஏறி போயிடலாம். ஸோ இந்த எம்ஜிஆர் திட்டை பொறுத்த வரைக்கும் சுனாமி வந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி பயங்கர பிரபலமான ஒரு தீவுங்க, ஐலாண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த தீவை பற்றின கதையை, ஒரு குட்டி கதையை வந்து நான் சொல்லிடுறேன்.
ராமேஸ்வரம் பக்கத்தில் கச்சத்தீவு வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி. இப்போ முதலியார் குப்பம் போட் ஹவுஸில் நம்ம ஏறணும் அப்படின்னா அடுத்த பக்கம் ஒரு தீவு வரும். ஸோ அந்த தீவுங்கிறது சுற்றி தண்ணியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்தது வந்து ஒரு ஆறு, அந்த ஆற்றுல ஏறி தான் நம்ம வந்து வந்தோம். ஆக்சுவலி பேக் வாட்டரும் சேர்ந்தது தான் அது. ஸோ அதுலேருந்து சுற்றி இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே பாருங்க இந்த இடம், இதுதான் வந்து வந்திருக்கோம் நம்ம. ஸோ இந்த தீவுக்கு வந்து நம்ம வந்திருக்கோம். இந்த தீவில் சுனாமிக்கு முன்னாடி ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது குடும்பங்கள் வந்து வாழ்ந்தாங்க. ஸோ அந்த சுனாமி வந்தப்போ பெரிய ஆழி பேரலை, அது வந்து அந்த வீடுங்களெல்லாம் அழிச்சு, உங்கள் போட்டெல்லாம் அழிச்சு ஒரு வழி ஆயிடுச்சு. ஸோ அதில் வந்து நிறைய உயிர்கள் வந்து போயிடுச்சு. ஸோ இங்கே ஒரு கடை வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ இங்கே நம்ம வந்துடுறோம். அப்புறமா நம்மளுக்கு பசிக்குது, ஏதாவது தண்ணி கிண்ணி வேணும்னா வேணும்ல. ஸோ அதனால அந்த கடை. ஸோ அந்த மாதிரி அது வந்து ஆயிடுச்சு. ஸோ அதுலேருந்து இங்கே அந்த சுனாமி வந்ததில் பல உயிர்கள் பலியாச்சு பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் இங்கே யாருமே வரமாட்டாங்க, ஒரே பேய் பயமாக சொல்லுவாங்க. நீங்கள் உங்களுக்கு ஒரு ஞாபகம் இருந்தால் சொல்லுங்கள் கமெண்ட்டில். இந்த எம்ஜிஆர் திட்டில் சுனாமியில் வந்து இறந்து போனதை பற்றி, த்ரில்லிங்கான தீவு, இந்த மாதிரி பல பதிவுகள் யூடியூப்பில் இருக்குங்க. சர்ச் பண்ணி பாருங்கள் அவசியம். யூடியூப்பில் போயிட்டு எம்ஜிஆர் திட்டு தீவு அப்படின்னு போட்டால் உங்களுக்கு நிறையா வருங்க. ஸோ இந்த மக்கள் இங்கே வந்ததே இந்த கடற்கரையில் குளிச்சுட்டு, இது ஒரு தனி ஃபீலிங். அதாவது ஐம்பது ரூபா கொடுத்தா தீவுக்கு வந்து போட் ஏறி வரலாம். இந்த தீவை ஒட்டி கடற்கரை இருக்கும். ஸோ அந்த கடற்கரையில் வந்து நம்ம ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், அப்புறமா திரும்பி போயிடலாம். ஸோ அந்த மாதிரி அதனால தான் இவங்கெல்லாம் இங்கே பாருங்க எவ்வளோ பேர் வந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. நிறைய பேர் வந்தவன இருக்காங்க, அதே மாதிரி போயிட்டும் இருக்காங்க. இங்கே ஒரு இனம் புரியாத அமைதி இருக்குங்க அந்த இடத்துல. வருஷத்துக்கு ஒரு தடவை தாங்க, ஒரே நாள் அந்த மாசி மகத்தன்னைக்கு இந்த போட் வந்து இங்கே இந்த ஐலாண்டுக்கு விடுவாங்க எம்ஜிஆர் திட்டுக்கு. ஆனால் நாம் நினச்சா இது நம்ம சொந்த ஊர் பார்த்தீங்களா, நம்ம சொந்தக்காரவங்க கிட்ட சொல்லிட்டு டீசல் போட்டுட்டு எப்போ வேணாலும் இந்த எம்ஜிஆர் திட்டுக்கு வரலாம். வந்து சூப்பராக ஏதாவது கிரில் பண்ணி சாப்பிட்றது, போகிறது, இந்த மாதிரிலாம் பண்ண முடியும். பண்ணிவிட்டு கடற்கரையில் குளிக்கிறது, அந்த மாதிரி ஜாலியான டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நம்ம திரும்பி போகலாம். ஸோ கடற்கரை அங்கே தான் இருக்குது. ஸோ நம்ம இப்போ ஆத்தங்கரையில் வந்தோம். ஸோ கடற்கரை அங்கே இருக்குது. ஸோ இங்கேயும் ஒரு கடை இருக்குது பாருங்கள், வச்சுருக்காங்களா. என்ன விற்கிறாங்க? வாட்டர் கேன்ஸ்லாம் இருக்கும். நான் கூட என் வாட்டர் கேன்லாம் எடுத்துகிட்டே வரல. ஸோ உங்கள் ம இந்த மகத்தை வந்து உங்களுக்கு சுற்றி காட்டணுன்னு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேங்க. ஸோ சென்னையிலேருந்து ட்ராவல் பண்ணி வந்து தண்ணியில் முள்ளுகுள்ளுலாம் இருக்குது, அதில் நடந்துட்டு இப்போ நம்ம போயிட்டுருக்கோம்.
வீடெல்லாம் ஒன்றும் இல்லையே உள்ள.
அதுதான் நான் சொன்னேன்ல, நம்ம வந்து இன்டீரியராக வீடெல்லாம் போய் பார்க்கணும், இங்கே வாழ்ந்தவங்க இடத்த பார்க்கணும்னா போக முடியாது. அங்கே யாரும் மக்கள் இருக்க மாட்டாங்க. மக்கள் எங்கே போயிட்டு இருக்காங்களோ அங்கே தான் நம்ம போக முடியும். நம்ம தனிப்பட்ட முறையில் வந்தால் தான்
நம்ம தனியாக போகலாம்.
அதெல்லாம் பார்க்க முடியும். தனியாக எப்படி நீ பயமாக இருக்குமே உள்ளுக்குள்ளே, அதுக்குள்ளே போனால் அந்த கிராமம் வரும். ஆனால் இவங்க எல்லாமே அந்த கடற்கரைக்கு தான் போயிட்டு இருக்காங்க பாரு.
அங்கே போயிட்டு அப்படி
பாருங்க எவ்வளோ பேர் வந்துட்டு இருக்காங்க இந்த கடற்கரைக்கு. செம்மையாக வந்துட்டு இருக்காங்க. அந்த பக்கம் அந்த ஆத்தங்கரை முனையில மக்கள் கூட்டம் அதிகமாயிட்டே இருக்கு. நான் இன்னும் சாமியே காமிக்கல உங்களுக்கு, அதுக்குள்ளே எம்ஜிஆர் திட்டுக்கு வந்துட்டேன். சாமி நிறைய வந்துட்டு இருந்தது. ஒரு சாமியாக ஏதோ தான் எடுத்தேன். ஸோ எல்லா சாமியும் டிராக்டரில் வரும். அவங்கவுங்க வசதிக்கேற்ப இந்த சாமிகளை கொண்டு வருவாங்க. டிராக்டரில் வந்தால் தான் சீக்கிரம் வர முடியும். இங்கே வந்து ஆற்றுல குளிச்சுட்டு போவாங்க. ஸோ கடற்கரை கிட்ட நம்ம போகிறோம், கிட்ட போய் எடுப்போம். ஸோ நம்ம கடற்கரை வந்துட்டோம். காட்டுங்க, இங்கே நிறைய பேர் திதி கொடுக்குறாங்கங்க. ஸோ இந்த மாசி மகம்ங்கிறது இதோட ஸ்டோரி வந்து எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. நான் உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காகவே கூகுளில் வந்து எடுத்தேங்க. பட் அந்த ஸ்டோரி வந்து எனக்கு நினைவில்லை. ஏதோ ஒரு கதை வந்தது. ஸோ இந்த மாசி மா மாதத்துக்கும் உண்டான மகம், அதனால இந்த திருவிழா ரொம்ப ஸ்பெஷலு. கும்பகோணத்தில் பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வரும் பார்த்தீங்களா? அது வந்து மகா மகம்னு நம்ம சொல்லுவோம். அதாவது இந்தியா முழுக்க இருக்க பல்வேறு ஆறுகள்ல இருந்து பத்து பதினஞ்சு ரிவர் இருக்குங்க. அதுலேருந்து தண்ணியை கொண்டு வந்து அந்த கும்பேஸ்வரர் கோயில் அதில் வந்து கொட்டுவாங்க அந்த டேங்க்ல. ஸோ அதில் போய் நம்ம குளிக்கும் போது பல புண்ணிய நதிகள் வந்து அங்கே சேருது பார்த்தீங்களா? அதனால அந்த பன்னிரெண்டு வருஷத்துக்கு வரக்கூடிய மகம், ஒரு வருஷத்துக்கு பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய மகம் ரொம்பவே ஸ்பெஷலுங்க. ஸோ இங்கேயும் போலீஸ்லாம் இருக்காங்க பாருங்க. கடற்கரையிலலாம் யாரும் வந்து விழுந்துடக்கூடாது, மாட்டிக்க கூடாது, இந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா? அதனால இங்கேயும் போலீஸ் ப்ரொடெக்ஷன் போட்டிருக்காங்க, அங்கேயும் போட்டிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் வருஷம் மறைந்த மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் அங்கே தான் குளிக்க போனாங்க. ஸோ அங்கே ஒரு துயரமான சம்பவம் நடந்தது. ஸோ இந்த மகத்தில் வந்து நம்ம ஸ்பெஷலாக ஜாலியாக ஹாப்பியாக இருப்போம். எதுக்கு அதை பற்றிலாம் பேசிட்டு இருப்போம். ஸோ நிறைய பேர் இங்கே திதி தான் கொடுக்குறாங்க. சரி, நம்ம கடற்கரைக்கிட்ட போய் காலை நினச்சா மகம் வந்து ஜாலியாக இருக்கும். அகத்திக்கீரை இந்த மாதிரிலாம் வச்சு இந்த திதி வந்து ரொம்ப வாழை இலை எத்தனை பேருக்கு கொடுப்பாங்க இங்கே பாரு. இந்த வாழை இலையில என்ன நல்லா இருக்குது? அரிசி, நெல், வெண்டைக்காய், காய்கறிகள், குங்குமம், பாவக்காய், வாழைக்காய், இது எல்லாமே வந்து இந்த வாழை இலையில இருக்குது. கீரை, வாழைப்பூ, இதை வச்சு இத்தனை இலைகளா, இத்தனை இலைகளை எத்தனை பேருக்கு படைப்பாங்க? அது வந்து நம்மளுக்கு தெரியல. நம்ம வந்து கடற்கரை கிட்ட வந்துட்டோம். எல்லாம் எப்படி கோவளம்ல குளிப்பாங்க பார்த்தீங்களா, ஜாலியா அந்த மாதிரி குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. நீ எவ்வளவு தூரம் நனைய போற? இவர் தான் எங்க கூட வந்தவர். ஸோ எல்லாரும் ஜாலியா எப்படி உட்காந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இங்க ஒருத்தர் கோயில் கட்டுறாரு, போலீஸ் எல்லாம் போட்டோ எடுக்கிறாங்க மதத்தோட எடுத்ததை. ஸோ இங்கேயே ஸ்டால்ஸு, சிப்ஸு, தண்ணி எல்லாம் இருக்கு. ஸோ எல்லா இடத்துலையும் டைரெக்டாக கடல்கிட்டயே வந்து இருக்கும் மகம். அந்த சாமிங்கெல்லாம் வந்து வரும். இங்கே வந்து எம்ஜிஆர் திட்டுல நம்ம ஆத்தங்கரை ஏரி வந்து கடற்கரை கிட்ட வந்திருக்கோம். ஸோ அந்த கடற்கரை எவ்வளோ ஸ்பெஷலாக இருக்குது பாருங்களேன். இது ஒரு தீவு, தீவுக்குள்ளே தான் நம்ம இருக்கோம். அந்த மூலையில் போனால் வீடு, இந்த வீட்டில் யாரோ இருக்காங்க. இந்த மகத்துக்காக வந்தவங்களா இருப்பாங்களா? ஸோ தென்னை மரங்கள் அதெல்லாம் உங்களுக்கு தெரியுதா? ஸோ இந்த மாதிரி தான். ஆனால் இதில் எந்த அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது. ஓரளவுக்கு குளிச்சுட்டு நம்ம அழகாக நீட்டாக போயிடணும். ஆனால் கடல் தண்ணியில் குளிச்சா பயங்கர பிளாக் ஆகிடுவோம், டேன் ஆகிடுவோம்.
ஸோ நம்ம இப்போ கடற்கரைக்கு வந்திருக்கோம். நான் குளிக்க மாட்டேன், ஏன்னா நான் ஆல்டர்னேட்டிவ் ட்ரெஸ்லாம் கொண்டு வரல. ஆஹா சில்லுன்னு இருக்கு. காலை மட்டும் நம்ம நினச்சிக்கலாம் வந்ததுக்கு. ஆனால் எப்படி குளிக்கிறாங்க பாருங்க, எல்லாம் ஜாலியாக. இவங்கெல்லாம் லைஃப் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்கவுங்க குழந்தைங்களை கூப்பிட்டு வந்து ஜாலியாக ஹாப்பியாக குளிச்சுட்டு இருக்காங்க அந்த கடற்கரையில. ஸோ கடற்கரையில குளிக்கிறதே ஒரு தனி சந்தோஷம் தான். அந்த கோவளத்துல எல்லாம் பண்ணுவாங்க பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆனா ஹாலிடே ஆனா அந்தந்த இது வந்தா உடனே ஜாலியாக கோவளத்துல வந்து கடற்கரையில குளிச்சுட்டு சுட சுட மீனெல்லாம் வாங்கி சாப்பிடுவாங்க. பட் இங்க மீனெல்லாம் இல்லை, கருவாடு தான் இருக்குது. அது நீங்களும் பார்த்தீங்க. ஸோ நனைஞ்சா நனைஞ்சிட்டே இருக்கலாம் போல இருக்கு. எத்தனை பேர் கடற்கரையில இன்னமும் குளிச்சுட்டு இருக்கீங்களோ அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. என்னக்கா அது? மட்டியா? சமைச்சு சாப்பிடவா? ஓ, வேக வச்சா அதுக்குள்ள இருந்து வந்துரும். Okay okay. நிறைய எடுத்திருக்கீங்களே கவர்ல. ஆழிக்கறின்னு சொல்லுவாங்களா அதுவா? எவ்வளவு நேரமா எடுக்கிறீங்க?
இது இப்போ ஒரு மணி நேரமா?
ஒரு மணி நேரமா இவ்வளவு கிடைச்சிருக்கே. நல்லா பொரியல் நத்தக்கறி மாதிரி சமைச்சு சாப்பிட்டுறது. சரி சரி. அவரும் அதுதான் எடுத்துட்டு இருக்காரு. மண்ணுக்கு அடியில இருந்து எடுக்கிறாரு பாருங்க. இதே கடற்கரையில ஜாலியா குளிக்க வந்துட்டு உட்காந்து.
இந்த கரையில தூரமா?
ம் தூரம்லாம் இல்ல.
அதான் எப்பயோ
ஆ ஐயோ செம்மையா எடுக்கிறாரு அவரு. அந்த பாருங்க ஆழிக்கறிய நல்லா குழம்பு மிளகாத்தூள்லாம் போட்டு செஞ்சிட வேண்டியதுதான்.
இது மனம் தான் இது வேலை சட்டி போடணும்ல தண்ணியில போட்டா அதுக்கு விறகு.
ஆ ஆ பாருங்க, ஒரே இடமா உட்காந்து எடுக்கிறாரு சூப்பரா. ஸோ அங்க அந்த அந்த தம்பியும் அதை தான் எடுக்கிறாரா? அங்க பாருங்க, அந்த தம்பியும் அதை தான் எடுக்கிறாரு போல இருக்கு. இங்க நிறைய பேர் இந்த ஆழிக்கறியை எடுத்துட்டு இருக்காங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வர முடியும், ஒரு நாள். என்னோட ஸ்லிப்பரை விட்டுட்டேனேனா, நாங்கள் ஸ்லிப்பரை போய் போடுவோம். ஆழிக்கறி எடுத்த வேகத்துல ஸ்லிப்பரை விட்டுட்டேன், கோட்டை விட்டுட்டேன்னா. இப்போ போகும்போது நம்ம எந்த போட் வேணாலும் ஏறிடலாம், அந்த தைரியத்துல தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அங்கே ஒரு குடும்பம் ஆழிக்கறி எடுக்குது பாருங்க. அதுக்குள்ள அதை வேக வச்சு சுடு தண்ணியில போட்டால் அந்த சதை தனியாக வந்துடும். அதுக்கப்புறமா அதை எடுத்து சமைச்சு சாப்பிடுவாங்க போல இருக்கு. இதோ கூட எடுத்திருக்காங்க பாருங்க நிறையா. ஒரே வேர்த்துச்சு பார்த்தீங்களா, வெயில். ஸோ இருந்தாலும் மகத்துவம் நீங்களும் பார்க்கணும்ல, என் கண் வழியா நீங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் வந்து அங்க இருக்காங்கங்க. அங்க பாருங்க, அங்க இருக்காங்க. நாங்க என்ன பண்ணோம், இங்க ரெண்டு இந்த ஊர்ல யாருமே வாழ மாட்டாங்க. இந்த தீவு இருக்கு பார்த்தீங்களா, எம்ஜிஆர் திட்டு, இதுல வந்து யாருமே வாழ மாட்டாங்க. என் பையன் சொன்னான், ரெண்டு பேர் அங்க தெரியுறாங்க அப்படின்னு. சூரியன் எதிர்த்தாப்புல வருது, அங்க ஒரு குடிசை இருக்கு பாருங்க, அது தெரியுதா என்னன்னு தெரியல, அங்க ரெண்டு பேர் இருக்காங்கன்னு. சரி, நான் அவ்வளோ தூரத்துல இருந்து மக்கள் கூட்டம் எங்க இருக்காங்க பாருங்க.
நாங்கள் வந்து வந்தோம். சரி அவங்கக்கிட்ட ஏதாவது பேசி இந்த எம்ஜிஆர் திட்டு தீவை பற்றி உங்களுக்கு ஏதாவது சொல்ல முடியுமான்னு திடீர்னு பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் மறைஞ்சிட்டாங்க. இந்த ஊரில் பேய் நடமாட்டம் அதிகங்க. அதுவும் இப்போவே எப்படி இருக்குன்னா மக்களை ஒரு இடமா தான் விட்டுருக்காங்க பாருங்க. ஒரே இடமா லைனாக நடந்து வராங்க, ஒரே இடமா குளிக்கிறாங்க, கும்பலாக போயிடுறாங்க. ஸோ இந்த ஊரில் யாருமே வாழ மாட்டாங்கங்க. வாழ்றதுக்கு இந்த ஊரில் யாருக்குமே இடம் அலோடு கிடையாது. அதனால தான் முழுக்குத்துறையில் இருக்காங்க எல்லாம். எம்ஜிஆர் திட்டையும் எம்ஜிஆர் திட்டுன்னு ஒரு கிராமமாக உருவாக்கி அங்கேயும் மக்கள் வாழ்றாங்க. ரெண்டு ஊர் கிராமம் இருக்கும் இங்கே. ஸோ இந்த மக்கள் ரெண்டு பேரும் இங்கே மறைஞ்சிட்டாங்க. அவங்ககிட்ட போய் ஏதாவது பேச முடியுமான்னு பார்த்தா டக்குன்னு மறைஞ்சிட்டாங்க. இந்த ஓலை குடிசை மட்டும்தான் இருக்கு. எனக்கே ஒரே ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு. என் பையன் சொல்றான், போக வேணாம் வாங்க போய் ஜனங்களோட ஜனங்களா சேர்ந்து போய் போட்டு ஏறி போவோம் அப்படின்னு. ஏய் பாட்டியை காணமே, மறைஞ்சிட்டாங்களே. அந்த ஆள் ஒருத்தர் இருந்தாரு, அவரையும் காணோம். திடீர்னு இப்படிலாம் நடந்தா நம்மளுக்கு பயமா இருக்கும்ல. நம்ம ரெண்டு பேர் மட்டும்தாங்க இங்க வந்திருக்கோம். எங்க குடும்பத்துல நாங்கள் ரெண்டு பேர் தான் வந்திருக்கோம். ஜனங்கள்லாம் அங்க இருக்காங்க. ஸோ வினோதமா நம்ம எதுவும் ட்ரை பண்ணக்கூடாதுல்ல. நீங்க திருப்பி பாருங்களேன், ஜனங்க தெரியுறாங்களா? ஆ எங்க தெரியுறாங்க பாருங்க. ஸோ இந்த பாட்டியை இன்னும் காணமேடா. எனக்கு இந்த குடிசை தெரியுதா பார்த்தீங்களா? ரெண்டு இருக்கு பாருங்க. இங்க யாருமே வாழ மாட்டாங்க. அந்த பாட்டியை இன்னும் காணோங்க. அப்படியே டபார்னு மறைஞ்சிச்சு. எப்படி பண்ணுச்சுன்னே தெரியல. அங்கே ஏதோ போர்டு வேற வச்சிருக்காங்க போல, இங்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு வச்சிருக்காங்க போல இருக்கு. அந்த பாட்டிக்கு வந்து நம்ம ஹாய் காம்போ, லைட்டிங் வரலன்னு நினைக்கிறேன், ஒரே இருட்டா இருக்கு. ஹாய் பாட்டி, நான் ஹாய் காமிச்சேன். அங்க இருந்து அவங்க கள்ளத்துக்கு அடிக்கிறாங்க, என்ன திமிரா அப்படிங்கிற மாதிரி. சரி, பாட்டியா பேயா நம்மளுக்கு எதுவுமே தெரில. நம்மளுக்கு இந்த வேலை இந்த வேலை வேண்டாத வேலை நம்மளுக்கு எதுக்கு? நம்ம வந்தது ஒரு நாள் மகத்தை எடுக்கிறதுக்கு. நம்ம வந்து அதை நல்லா எடுத்துட்டு இருக்கிறோம். திருப்பி படகேறி முழுக்குத்துறைக்கு போய் சாமியை எடுப்போம். மெயினாக சாமி தான் வரும். நிறைய சாமி அங்கே வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ எவ்வளோ கவர் பண்ண முடியுதுன்னு பார்க்கலாம். ஒவ்வொரு சாமியும் ஒவ்வொரு நேரத்தில் வருங்க. அது வேற இருக்கு இங்கே. அதாவது அரை மணி நேரத்துக்கு ஒரு அஞ்சு நாலு அப்படி வரும். ஸோ உட்காந்து உட்காந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் சாமி வரும். இதில் ரொம்ப ஸ்பெஷல் பூராயூர். பூராயூருங்கிற சாமி தாங்க ரொம்ப ஸ்பெஷல். அவர் வராது தான், அவர் தான் வருவார். அவருக்கு தான் நிறைய பேர் வந்து வெயிட்டிங். அவர் ஒரு மூணு டு நாலு மணி போல வருவார். அவர் வந்துட்டு போனாலே மக்கள் கூட்டம் வந்து கலைஞ்சிரும். ஸோ பூராயூர் வரார், இங்கே வரார், பூராயூர் வரார், இங்கே வரார். அந்த பாட்டோட ஒரே மேலத்தாளத்தோட பல்லக்கில் தான் அவர் வருவார். டிராக்டரில் வரமாட்டார். ஸோ நம்ம அந்த பாட்டியை விட்டுடலாம், நம்ம போய் பூராயூரை தேடி போகலாம். இந்த மர்மமான இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். கடல்ல நல்லா நனைஞ்சு ஆட்டம் போட்டாச்சு. நிறைய பேர் அந்த ஆழிக்கறியை தாங்க எடுக்கிறாங்க, எடுத்துட்டு போய் சமைச்சு சாப்பிட்றதுக்கு. ரொம்ப டேஸ்டாக இருக்கும் போல இருக்கு. அதே மாதிரி ஒரு ரேர் வெரைட்டி அது. மீன் மார்க்கெட்லலாம் கிடைக்காதுல்ல, அந்த மாதிரி யாராவது தெரிஞ்சவங்க சொந்தக்காரவங்க எடுத்து கொடுத்தாதான் உண்டு. எடுக்கிறாங்க பாருங்க.
கவரில். ஸோ அந்த மாதிரி இப்போ நம்ம போட்டில் போய் ஏறுவோம். ஏறி ஆத்தங்கரைக்கு நடந்து போயிட்டுருக்கோம். கடற்கரையிலேருந்து ஆத்தங்கரை நடந்து போகிறோம். அங்கே போய் போட்டில் ஏறி முழுக்கத்துறைக்கு போய் வீட்டு மேலே ஏறி உட்காந்து சாமி வருதா சாமி வருதான்னு பார்ப்போம். சாமி வருது சாமி வருது வழியை விழுங்கடான்னு. எவ்வளோண்ணா ஜூஸு?
இது இருபது, சாத்து முப்பது.
சாத்துக்குடி முப்பதா? உனக்கு வேணுமா? ஒன்று சாத்துக்குடி கொடுங்க,
ஐஸ் போட்டால் ஐஸ் போடாம
போடாமே கொடுங்க. உனக்கு ரெண்டு கொடுத்துருங்க.
ஐஸ் போடாம.
ஆமாம், கிருணி பழம் நம்ம மாடி தோட்டத்துலேயே வளரும். எனக்கு ஒன்று வந்துட்டுருக்கு பாருங்க. அது மோட்டர் வந்து ஓடுது, கரண்ட் இருக்கு அதில். இந்த பழத்தெல்லாம் எப்படி இது போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. ஸோ வாய்க்காய் இது ஏதாவது குடிச்சிட்டு போனால் தான் ஃபர்தராக இன்சுலேட்டட் ஜில் பாக்ஸ் இல்லை தான் ஐஸ் வச்சுருப்பாங்க, அப்படியே சில்லுன்னு இருக்கும். வாயெல்லாம் காயுது, கொஞ்சம் சீக்கிரம் போட்டுதாங்க. காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல இல்லடா நீயும் நானும். ஆ சக்கரை போட்டிங்களா? சூப்பர். என்னை பார்த்தா சக்கரை வியாதி நோயாளி. பரவாயில்ல, வெயிட் போனோம், வச்சிருங்க, எடுத்துக்கிறேன். சக்கரை போடாதே கொடுத்துட்டாரு ஜூஸை. ரா ஜூஸ், வெறும் சாத்துக்குடி. ஸோ சக்கரை கூட போடல, அதுவும் நல்லது தான். ஒயிட் சுகர் இல்லை. இது வரைக்கும் இந்த திருவிழாவில், மகம் திருவிழாவில் இப்போ தான் நான் ஃபஸ்ட்டு இந்த சாத்துக்குடி ஜூஸ் குடிக்கிறேன். ஸோ வித்தவுட் சுகர் ரா சாத்துக்குடி முசம்பி ஜூஸ். காஞ்சி போய் கருவாடு மாதிரி ஆகிட்டேன் நானும் இந்த அடிக்கிற வெயிலில். ஸோ என்ன ஜூஸ் குடித்தாலும் நம்மளுக்கு வந்து ரெஃப்ரெஷிங்காக இருக்காது. இப்போ டைம் பதினோரு மணிக்கு மேலே இருக்கும். மக்கள்லாம் பேசிகிட்டே போகிறாங்க, ஜாலியாக போய் கடலில் குளிக்க போகிறோம், ஜாலியாக கடலில் குளிக்க போகிறோம், ஜில்லுன்னு தண்ணி இருக்க போகுது, ஹாப்பியாக போகலாம் வாங்க அப்படின்னு குழந்தைங்களை பேசி பேசி கூப்பிட்டுட்டு போகிறாங்க. ஸோ பாருங்கள், ஹாய் சொல்கிறாரு அவரும். ஸோ இப்போ வந்து நம்ம ஆத்தங்கரை ஓரம் நடந்து வந்துட்டுருக்கோம். பாருங்கள், படகுல போய் ஏறி முழுக்குத்துறை எம்ஜிஆர் திட்டு. இது ஓல்டு எம்ஜிஆர் திட்டு, அங்கே இருக்கிறது நியூ எம்ஜிஆர் திட்டு. அங்கே வந்து போகலாம். ஸோ ஆத்தங்கரையிலேருந்து நம்ம இந்த பக்கம் வந்தோம் பார்த்தீங்களா. சாமி பேர் போடலை. ஸோ அங்கே ஒரு சாமி இருக்கு. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வந்துகிட்டே இருக்கோம்.